நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் சங்கீதா ராம்குமார். நட்சத்திரங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாழ்க்கையில் மிகச்சிறந்த முக்கியமான பங்கு வகிக்குதுங்க. நம்ம ஒரு கோயிலுக்கு போனால் கூட நம்ம நட்சத்திரங்களை சொல்லி தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அர்ச்சனை பண்ணுவோம். அது எப்படிங்க நமக்கு வந்து இதுதான் நம்ம நட்சத்திரம் அப்படின்னு தீர்மானிக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம பிறக்கும் போது ஒரு வடிவத்தில் நட்சத்திரங்கள் ஒரு கூட்டமாக இருக்குங்க. அந்த நட்சத்திரத்தோட அந்த வடிவத்தோட அடிப்படையில் தான் நம்ம இந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கங்க. இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மொத்தம் 27 நட்சத்திரங்கள் இருக்குங்க. இந்த 27 நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிரகத்துக்கும், அதாவது நவகிரகங்கள் அப்படிங்கிறது 9ங்க. ஒவ்வொரு கிரகத்துக்கும் 3 நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லி வகைப்படுத்தி வச்சிருக்காங்க. ஒரு நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 பாதங்கள் இருக்கு, அதாவது 4 பிரிவுகள் இருக்கு. அப்ப ஒரு நட்சத்திரம், அப்ப 27 × 4 அப்படிங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா 108 நட்சத்திர பாதங்கள் இருக்கு. இப்போ நம்ம வந்து இப்போ நட்சத்திரங்களுக்கான குணநலங்கள் எப்படி இருக்கும், ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க, என்ன தொழில் பண்ணலாம், எந்த விஷயங்களை செய்யலாம், எந்த விஷயங்களை இவங்க செய்யக்கூடாது, என்ன கலரை பயன்படுத்தலாம், எந்த தெய்வத்தை வந்து இவங்க வழிபடலாம், இவங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய தெய்வங்கள் என்னென்ன, இவங்க என்ன மரம் வளர்க்கலாம், என்ன உணவு சாப்பிடலாம், அது மட்டும் இல்லாமல் என்ன பறவைகளுக்கு வந்து இவங்க நல்லது பண்ணால் நல்லது, எந்த சித்தர் வழிபாட்டு முறை இவங்களுக்கு நல்லது அப்படிங்கிறது தான் நம்ம முழுமையாக இந்த வீடியோவில் பார்க்குறோங்க. இந்த நீங்கள் பிறந்த நட்சத்திரம், நீங்கள் இப்போ திருவாதிரையாக இருந்தால் அந்த திருவாதிரை நட்சத்திரம் மட்டும் பார்த்தா போதுமா அப்படின்னா கிடையாதுங்க. நம்மளோட தலை விதியை தீர்மானிக்கிறதுல 3 நட்சத்திரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிக முக்கியமான பங்குகள் இருக்குது. என்ன அப்படின்னா நம்ம 3 விதி மதி கதின்னு சொல்லுவோம். இந்த விதி மதி கதியை நமக்கு தீர்மானிக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னா நம்ம பிறந்த சந்திரன் நிற்கிற நட்சத்திரம், அதுதான் நம்ம ஜென்ம நட்சத்திரம். அடுத்து நம்மளோட லக்னம் நிற்கக்கூடிய நட்சத்திரம், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட லக்னாதிபதி நிற்கக்கூடிய நட்சத்திரம். இந்த 3 நட்சத்திரங்களும் தான் நம்மளோட தலைவிதியை தீர்மானிக்கக்கூடிய நட்சத்திரங்கள். அப்போ உங்களோட ஜாதகத்தை எடுத்து இந்த 3 கிரகங்களும், அதாவது உங்கள் லக்னம் எங்கே நிற்குது, லக்னாதிபதி எங்கே நிற்குது, உங்கள் சந்திரன் எங்கே நிற்குது, இது மூணையும் தெரிஞ்சுக்கிட்டு அந்த நட்சத்திரக்குரிய வீடியோவை கேளுங்க, அதற்குரிய வழிபாட்டு முறைகளை ஃபாலோ பண்ணுங்க, அதற்குரிய பரிகாரங்களை ஃபாலோ பண்ணும்போது உங்கள் வாழ்க்கை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாக மாறுங்க. இப்போ ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் உண்டான பலன்களை வரிசையாக பார்ப்போம். கிருத்திகை நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட 27 நட்சத்திரங்களில் 3வது நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா உடைப்பட்ட நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
இந்த உடைப்பட்ட நட்சத்திரம் அப்படின்னா இந்த நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரத்தோட முதல் பாதம் மேசராசியிலையும் 2, 3, 4 பாதங்கள் ரிஷப ராசியிலையும் இருக்குங்க. இந்த கிருத்திகை நட்சத்திரத்துக்கு கிரேக்க மொழியில வந்து பார்த்தீங்கன்னா தௌரி அல்கயோன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நட்சத்திரம் வந்து எப்படி இருக்கும் நம்ம வானத்துல பார்க்கும்போது இந்த நட்சத்திரம் எந்த வடிவத்துல இருக்கும் அப்படின்னா 6 நட்சத்திரங்கள் சேர்ந்த ஒரு வடிவத்துல இருக்கும். அந்த வடிவம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தீ கொழுந்து எரியிற மாதிரி இருக்கும், நெருப்பு சுடர் மாதிரி அன்பு வடிவத்துல வந்து இருக்கக்கூடிய ஒரு தன்மையில இந்த நட்சத்திரம் இருக்குங்க. இது வந்து நெருப்பு ராசியான மேச ராசியிலையும் நில ராசியான ரிஷப ராசியிலையும் இந்த நட்சத்திரம் இருக்கு. மேசராசி அதாவது கிருத்திகை நட்சத்திரம் முதல் பாதத்துல பிறந்தவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சூரியனோட தன்மை பிளஸ் செவ்வாயோட தன்மை அதிகமாக இருக்கும். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேகமாக இருக்கணும், எந்த ஒரு விஷயத்துலையும் வேகமாக முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இவங்க கிட்ட இருக்குங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அரசியல்வாதிகள் இந்த நட்சத்திரத்தில் பிறந்திருப்பாங்க, நிறைய டாக்டர்ஸ் இந்த நட்சத்திரத்தில் இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் வந்து ஃபஸ்ட்டாக இருக்கணும், எந்த ஒரு விஷயத்துலையும் தான் முன்னாடி நிற்கணும் அப்படிங்கிற தன்மை இவங்ககிட்ட அதிகமாக இருக்கும். அடுத்து ரிஷபராசியில் அதாவது கிருத்திகை 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் ப்ளஸ் சுக்கிரனோட ஆதிக்கம் கொண்டவங்களாக இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு எல்லா விதமான சுகங்களும் ஈஸியாக கிடைக்கும், கலைத்தன்மை இவங்கக்கிட்ட இருக்கும், நிறைய பெண்களால் இவங்களுக்கு உதவி கிடைக்கும். இவங்களுக்கு அவங்க குடும்பத்தில் அம்மா ஆகட்டும், தங்கச்சி ஆகட்டும், அத்தை ஆகட்டும், இவங்களோட சப்போர்ட் அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கிடைக்கும். நிறைய ஃபேமஸான கலைத்துறையில் இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களா இருப்பாங்க. அதாவது சினிமா துறையிலிருந்து கலைத்துறையிலிருந்து அரசியல்வாதிகள் வராங்க பார்த்தீங்களா, அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் சூப்பராக இருக்குங்க. இப்போ பொதுவாக இந்த கிருத்திகை நட்சத்திரக்காரங்க காமனாக எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்ப்போம். நல்லது கெட்டது அறிஞ்சு ஒரு விஷயத்த அதை நியாயப்படி தர்மப்படி நடந்துக்குவாங்கங்க. நீதிக்கு ரொம்ப முக்கியத்துவம் தருப்பாங்க. பார்க்கும்போதே ஒரு சிரிச்ச முகத்தோடு இருப்பாங்க. இவங்களை பார்த்தோம்னா இன்னொரு தடவை பார்க்கணும் அப்படின்னு தோணும். அந்த மாதிரி ஒரு சிரிச்ச முகத்தோடு இருப்பாங்க. எதை சாப்பிட்டாலும் சூடாக சாப்பிடணும், கொஞ்சமே சாப்பிட்டாலும் அதை சூடாக சாப்பிடணும்னு நினைப்பாங்க. எதையும் மனசுக்குள்ளே வச்சுக்கவே மாட்டாங்க. வெளிப்படையாக பேசக்கூடிய தன்மை இவங்கக்கிட்ட அதிகமாக இருக்கும். தாய் அம்மா மீதும் தாய் நாட்டின் மீதும் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு அதிகமான பாசம் ஈடுபாடு இருக்குங்க. உத்தியோகத்தில் வந்து பார்த்திங்கன்னா வேலை செய்கிற இடத்துலையோ இல்லை குடும்பத்திலேயாகட்டும் இவங்களை கண்ட்ரோல் பண்ணணும்னு யாராவது நினச்சாங்கன்னா இவங்களுக்கு வந்து பயங்கரமாக கோபம் வந்துருவாங்க. யாருக்கும் அடிப்பணியாத தன்மை இவங்கக்கிட்ட இருக்குங்க. அது எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, இவங்களை பற்றி ஏதாவது அங்கே சரியான வார்த்தைகளை பயன்படுத்தாமல் இருந்துட்டாங்க அப்படின்னா இவங்க அந்த இடத்துல இருக்கவே மாட்டாங்க, உடனே வெளியே வந்துடுவாங்க.
மனசுக்குள்ளே வச்சுக்காம பட்டுன்னு போட்டு உடச்சிருவாங்க. ஆனால் அறிவாளிங்க, ரொம்ப அறிவாளிகளாக இருப்பாங்க. ஆனால் இவங்ககிட்ட இருக்க ஒரு சின்ன நெகட்டிவ் என்னன்னா, ஒரு எடுத்த வேலையை கம்பல்சரி முடிச்சு ஆகணும் அப்படின்னு இவங்க நினைக்கணும். இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு கோவத்தில் பாதியோட போட்டுட்டு வந்துடுவாங்க. இது வந்து அவங்க நெகட்டிவ்ங்க. இதை மட்டும் கொஞ்சம் அவங்க மாற்றிக்கிறது ரொம்பவே நல்லது. அதே மாதிரி அடுத்தவங்களோட பிரச்சனையை ஈஸியாக தீர்த்து வைக்கக்கூடியவங்க இந்த கிருத்திகை நட்சத்திரக்காரங்களாக இருப்பாங்க. எவ்வளோ மாதிரி தைரியசாலிகளாக இருப்பாங்க. அதிகப்படியான பயணங்கள் போவாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் சொந்த ஊரில் இருக்கிறத விட வெளியூர் வெளிநாட்டில் இருக்கிறது இவங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கும். ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் செவ்வாயோட அந்த செவ்வாய் கர்மா அப்படின்னு சொல்லுவாங்க. செவ்வாயோட கர்மா இவங்களுக்கு அதனால இடதோஷம் அப்படிங்கிறது அவங்களுக்கு இருக்கும். அதனால தன்னோட பூர்வீகத்தை விட்டு எந்த அளவுக்கு வெளியே இருக்காங்களோ அந்த அளவுக்கு இவங்களோட வாழ்க்கையில ஒரு சூப்பரான நிலைமைக்கு வரலாங்க. அதே மாதிரி பூர்வீகத்தை விட்டு வெளியே வந்தவங்கள அவங்க தான் இவங்க நிறைய பேர் இருப்பாங்க. இவங்களுக்கு குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கன்னிப்பெண் சாபம் இருக்கும். அது என்னங்க கன்னிப்பெண் சாபம்? இவங்க குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பெண் குழந்தை பிறந்து இறந்துருக்கிறது, இல்லை ஒரு கல்யாண வயது வந்து அந்த குழந்தை இறந்துருக்கிறது, இந்த மாதிரியான ஒரு பரம்பரையில் இவங்க பிறந்திருப்பாங்க. அப்படி ஏதாவது இவங்க குடும்பத்தில் நடந்திருந்துச்சு அப்படின்னா இவங்க கன்னிமார் வழிபாடு பண்ணுறது ரொம்பவே சிறப்புங்க. கன்னிமாருக்கான உரிய பூஜை முறைகளை இவங்க வந்து ஃபாலோ பண்ணுங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இவங்கள ஒரு சிலருக்கு காதல் திருமணம் அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இவங்களுக்கு ஸ்வீட் வந்து ரொம்ப பிடிக்குங்க. உணவுகளை விரும்பி வெரைட்டியாக சாப்பிடக்கூடிய ஒரு தன்மை இவங்களுக்கு இருக்கும். எந்த ஒரு 4 வார்த்தை பேசினாலும் நறுக்குன்னு பேசுவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்க, அது வந்து பார்த்திங்கன்னா இந்த கிருத்திகை நட்சத்திரக்காரங்க. அதே மாதிரி இவங்ககிட்ட எலும்பு பலம் அதிகமாக இருக்குங்க. கொஞ்சம் கோபம் அதிகமாக இருக்கும். ஒரு பிடிவாத குணம் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு இருக்கும். இதை இவங்க வந்து இந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சிறந்த லாயராக இருக்கிறதுக்கு, ஒரு நல்ல டீச்சர், நிறைய வந்து அந்த ஒரு நல்ல சிறந்த ஆசிரியருக்கான அவார்டு வாங்கினவங்க வந்து பார்த்திங்கன்னா நிறைய இந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் இருப்பாங்கங்க. நல்ல ஒரு பேராசிரியர், மருத்துவர் நிறைய பேர் இதில் இருக்காங்க. சமூக சேவகர்கள் நிறைய இந்த கிருத்திகை நட்சத்திரத்தில். அதே மாதிரி யூனிஃபார்ம் சர்வீஸில் இருக்கவங்க, army, navy, police, even security சர்வீஸில் இருக்கிறவங்களும் இந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் இருக்கவங்களா இருப்பாங்க. டிரைவரு, அதே மாதிரி கனரக வாகனம் சொல்லுவாங்களே, லாரி, டைலரு, டேங்கரு, இந்த மாதிரியான தொழில் பண்ணுறவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களா இருப்பாங்கங்க. இந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு முதல் தசை சூரிய தசைங்க, 6 வருஷம் ரொம்பவே நல்லா இருக்குங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது தசை சந்திர தசை, இது 10 வருடங்கள். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா இவங்களோட நட்பு கிரகமான சந்திரனோட தசை. அதனால இந்த ரெண்டாவது தசையான 10 வருடங்கள் சந்திர தசை ஓரளவுக்கு இவங்களுக்கு சூப்பராக இருக்கும். அடுத்து மூன்றாவது தசை செவ்வாயோட தசைங்க, இது வந்து 7 வருடங்கள். அடுத்து ராகுவோட தசை 18 வருடங்கள். அடுத்து குரு அஞ்சாவது தசையாக குரு தசைங்க, இது வந்து பார்த்திங்கன்னா 16 வருடங்கள். அடுத்து ஆறாவது தசை சனி தசை 19 வருடங்கள். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கான ஒரு திசை அமைப்புங்க.
அடுத்து இவங்க எந்த தெய்வத்தை, அதாவது என்ன மரத்தை வந்து வளர்த்தலாம், என்ன பறவைகளை வளர்த்தலாம், என்ன அதிர்ஷ்ட மரங்கள், அதிர்ஷ்ட கோவில்கள் என்ன, அதிர்ஷ்ட உணவுகள் என்ன, ஜீவ சமாதி வழிபாடு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்ப்போங்க. இவங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய மரம் அப்படின்னா அத்தி மரம்ங்க. வாய்ப்பு கிடைச்சா, இடவசதி இருந்தால் அத்தி மரம் வளர்த்துறது ரொம்பவே சிறப்பு. அப்படி இல்லை அப்படின்னா அத்தி மரம் வந்து வளர்த்துற இடத்து இருக்கிற இடத்துல போயிட்டு அதுக்கு தண்ணி ஊற்றுறது, அத்தி மரத்துக்கடியில் கொஞ்ச நேரம் இருந்துட்டு வர்றது இவங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு யோகத்தை கொடுக்குங்க. இவங்களுக்கான விலங்கு அப்படின்னு பார்த்தோம்னா பெண் ஆடுங்க. ஆடு வந்து வளர்க்க முடியறவங்க வளர்த்தலாம், இல்லைன்னா ஆடு வளர்க்குறவங்க கிட்ட ஆட்டு வளர்ப்புக்குன்னு கொஞ்சம் உங்களால் முடிஞ்ச வந்து ஒரு உதவி பண்ணுறது ரொம்பவே நல்லதுங்க. இவங்களுக்கான பறவை மயில். மயில் வந்துட்டு உங்களோட விசிட்டிங் கார்டில் பயன்படுத்துறது, இல்லை மயில் தோகையை உங்களோட ஆஃபீஸில் வச்சுக்கிறது, வீட்டில் உங்கள் கூட வச்சுக்கிறது, இல்லைன்னா பர்ஸில் ஒரு குட்டி மயில் தொகையை வச்சுக்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்குங்க. அடுத்து உங்களுக்கான பூ அப்படின்னு பார்த்தோம்னா செவ்வரளி பூ, செந்தாமரை பூ. செவ்வரளி செடி நம்ம ஈஸியாக தொட்டிலே வளர்க்கலாம். உங்களோட கிருத்திகை நட்சத்திர நாளில் ஒரு தொட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வரளி செடி நல்லா அரளிலே நல்லா டார்க்காக இருக்கும். அந்த அரளி செடி வளர்த்துறதும், செந்தாமரை வாய்ப்பு கிடைச்சா வளர்த்துறதும், அந்த செந்தாமரை பூனால இறைவனுக்கு வந்து சாட்சி வெளிப்படுறதும் ரொம்பவே நல்லது. உங்களுக்கான உணவு அப்படின்னு பார்த்தோம்னாங்க வற்றல் குழம்பு வகைகள். வற்றல் உங்களோட கிருத்திகை நட்சத்திரம் வர்ற நாளில் வற்றல் குழம்பு செஞ்சு இல்லாதவங்களுக்கு தானம் பண்ணுறது உங்களுக்கு நல்லது பண்ணுங்க. அதே மாதிரி நீங்கள் அடிக்கடி வடையையும் வந்து வற்றல் குழம்பையும் நீங்கள் உணவில் பயன்படுத்திக்கோங்க, உங்களுக்கு நல்லது பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கான பழம் பேரீச்சை. பேரீச்சையை வந்து அடிக்கடி சாப்பிட்றது, குறிப்பாக கிருத்திகை நட்சத்திரனால சாப்பிட்றது உங்களுக்கு சாதகம் இல்லாத நாட்களில் இந்த பேரீச்சையை வந்து தானம் பண்ணுறதும் உங்களுக்கு வந்து மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கும். உங்களுக்கான நட்சத்திர கோவில் அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்ரீ காத்த சுந்தரேஸ்வரர் கோவில். இது வந்து மயிலாடுதுறையில் இருக்குங்க. இது வந்து உங்கள் நட்சத்திரத்துக்கான கோவில். உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய கோவில் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா திருச்செந்தூர் முருகன் வழிபாடு, காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய வரதராஜ பெருமாள், திருவான்மியூர்ல இருக்கக்கூடிய மருந்தீஸ்வரர் கோவில். இந்த மூன்று கோயிலும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய கோவில்களுங்க. அதே மாதிரி மலை மேலே இருக்கக்கூடிய முருகனுக்கு வெட்டிவேர் மாலை சாற்றி வழிபடுறது, குறிப்பாக செவ்வாய்க்கிழமையில வழிபடுறது ரொம்பவே நல்லதுங்க. உங்களுக்கான லக்கி கலர் அப்படின்னு பார்த்தோம்னா ஒயிட் கலருங்க. உங்களுக்கு லக்கி நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா 2, 6, 9. உங்களுக்கான சித்தர் வழிபாடு என்ன சித்தரை வழிபடும் போது உங்களுக்கு நல்லது அப்படின்னு பார்த்தோம்னா ரோம ரிஷி சிவ வந்து வழிபாடுங்க. இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனி சமாதி எதுவும் கிடையாது. திருக்கைலாயத்தில் இருக்கிறதாக ஒரு ஐதீகம். அதனால நீங்கள் மனசார நீங்கள் இருக்கிற இடத்துல ரோம ரிஷி சித்தரை வந்து வழிபடுறதும், யூடியூப்ல வந்து இவரை பற்றின நிறைய கதைகள், இவரை பற்றின விஷயங்கள் போட்டிருக்காங்க. அதை கேட்கறதும் அவரை நினச்சி நீங்கள் தியானம் பண்ணுறதும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கும்.
இது வரைக்கும் உங்களோட நட்சத்திரத்துக்கான பலன்களை பார்த்தோங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்கள் நட்சத்திரம் மட்டும் இல்லாமல் உங்களோட லக்னம் நிற்கிற நட்சத்திரம், லக்னாதிபதி நிற்கிற நட்சத்திரத்தையும் சேர்த்து பார்க்கணும்னு சொன்னேங்க. எனக்கு லக்னம் எங்கே நிற்குதுங்க, லக்னாதிபதி எங்கே நிற்குதுங்கன்னெலாம் சொல்ல தெரிலங்க, பார்க்க தெரிலங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் ஜாதகத்தை இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சி வைங்க. உங்கள் ஜாதகத்தை ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களோட குணங்கள் இப்படி இருக்கும், நீங்கள் எப்படிலாம் வாழணும் அப்படிங்கிற ஒரு நெறிமுறைகளை, ஒரு கன்சல்டேஷனை உங்களுக்கு கொடுக்குறேங்க. நன்றி, வணக்கம்.